அருணை தமிழ்ச்சங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சாதனையாளர் விருது பெறுபவர்கள் தமிழ் தொண்டு ஆளுமை மறைமலை அடிகளார் விருது.
வணக்கம். தினம் ஒரு அதிகாரம் தலைப்புல இந்த அறுபத்தி எட்டாவது அதிகாரம் வினை செயல்வகை.
தகவுரை வாசிப்பவர் திரு சி என் அண்ணாதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள்.
தீச்சி முடிவு திண்மெய்தல் அத்துணிவு தாட்சியில் தங்குதல் தீது. தூங்குக தூங்கி செயற்பால தூங்கத்த தூங்காது செய்யும் வினை. ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். வினைப்பகை என்பு இரண்டின் எச்சம் நினையங்கால் தீயெச்சம் போல தெரும். பொருள் கருவி காலம் வினை இன்னனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல்.
ஆறு
முடியும் இடையூறும் முத்தியாங்கு ஏதும் படுபயனும் பார்த்து செயல்.
தமிழ் தொண்டிற்கான மறைமலை அடிகள் விருது பெறுபவர் கா.
செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். வினையான் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையாய் யானையா தற்று.
காமராசு அவர்கள். திரு கா. காமராசு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
நட்டார்க்க நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல்.
திருவண்ணாமலை வட்டம் காரமங்கலம் திரு கிருஷ்ணன் தனலட்சுமி ஆகியோருக்கு மகனாக பிறந்தார்.
உரை சிறியர் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வார் பெரியர் பணிந்தே. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
பள்ளியில் பயிலும் போது இறைவணக்க நிகழ்ச்சியில் தினம் ஒரு திருக்குறளை பொருளுடன் விளக்கி சொல்லும் பொறுப்பை ஏற்றார். பள்ளி பருவம் தொட்டு இன்று வரை திருக்குறளை பேசாமல் எழுதாமல் ஒரு நாளும் இருந்ததில்லை என வாழ்ந்து வரும் இவர் தம் இரு மகள்களையும் பள்ளி பயிலும் போதே ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறள் குறளையும் ஒப்பிக்கச் செய்து முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களிடத்திலும் மேதகு அப்துல் கலாம் அவர்களிடத்திலும் பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறச் செய்தார். அரசு பள்ளி மாணவர்களுக்கு திருக்குறள் புத்தகங்களை இலவசமாக வழங்கி கற்பிக்கச் செய்து பல மாணவர்கள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களையும் ஒப்புவிக்க செய்து தமிழ்நாடு அரசின் பரிசுகளையும் பாராட்டு சான்றுகளையும் பெற்றிட உதவி புரிந்து வருகிறார். திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தை தொடங்கி பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி வருகிறார். அமெரிக்கா, துபாய் உள்ளிட்ட வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கும் அவர்தம் பிள்ளைகளுக்கும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இணைய வழியாக திருக்குறள் வகுப்பினை நடத்தி வருகிறார். திருக்குறளை அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதை குறிக்கோளாக கொண்டு வாழ்நாள் முழுவதும் திருக்குறள் பரப்புவதே பெரும் பணியாக ஏற்று செயல்பட்டு வரும் இவரது தமிழ் தொண்டை பாராட்டி அருணை தமிழ்ச்சங்கம் மறைமலை அடிகள் விருது
வணக்கம். தினம் ஒரு அதிகாரம் தலைப்புல இந்த அறுபத்தி எட்டாவது அதிகாரம் வினை செயல்வகை.
இங்கனம் அருணை தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் மாண்புமிகு
தீச்சி முடிவு திண்மெய்தல் அத்துணிவு தாட்சியில் தங்குதல் தீது.
செயலாளர் ஆனந்தன்,
தூங்குக தூங்கி செயற்பால தூங்கத்த தூங்காது செய்யும் வினை. ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல்.
அவர்களை இங்கனம்.
வினைப்பகை என்பு இரண்டின் எச்சம் நினையங்கால் தீயெச்சம் போல தெரும்.
தமிழ் தொண்டு ஆளுமை மறைமலை அடிகளார் விருது பெறுபவர் திருக்குறள் கா.
பொருள் கருவி காலம் வினை இன்னனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல்.
காமராசு அவர்கள்.
முடியும் இடையூறும் முத்தியாங்கு ஏதும் படுபயனும் பார்த்து செயல்.
அவர்களை தமிழ் பேரறிஞர் வைரமுத்து அவர்கள் விருது வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்.
செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். வினையான் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையாய் யானையா தற்று.
யாராவது எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நட்டார்க்க நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல்.
உரை சிறியர் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வார் பெரியர் பணிந்தே. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
அருணை தமிழ்ச்சங்க.